வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு உடனடி அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது பேசஞ்சர் ரயில்களுக்கு மட்டுமான அறிவிப்பு. இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் காரணமாக ஒரு ரயிலானது பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு ரயில்கள், முக்கியமான ரயில்கள் முழுமையாகவே ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது என்னன்னைக்கு அப்படிங்கிற டீட்டெயில் நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நிச்சயமாக அந்த ரயிலை நம்மால் பயணிக்க முடியும். அந்த வகையில் நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஆறு இருபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் விழுப்புரத்திலிருந்து காட்பாடி வரைக்குமே செல்லக்கூடிய ரயில். ஏன் இந்த ரயில் ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னா, காட்பாடியில் இந்த ரயிலுக்கான பராமரிப்பு பணிகள் அப்படிங்கிறது மேற்கொள்ளப்படுகிறது காட்பாடி யார்டில் வச்சு. அப்படிங்கிறதுனால சில ரயில்களை ரத்து செய்யப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது. ஏன்னா அந்த ஆடில் அந்த ரயில் வந்து நின்றுச்சு அப்படின்னா அந்த பராமரிப்பு பணிகள் அப்படிங்கிறது மேற்கொள்ளப்படுவதில் ஒரு சுணக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் இந்த ரயில்களானது ரத்து செய்யப்படுகிறது. அந்த வகையில் விழுப்புரத்தில் இருந்து தினமுமே ஈவினிங் ஏழு பத்து மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நாளைக்கு பிப்ரவரி பத்து மற்றும் பனிரெண்டு மற்றும் பதினான்கு ஆகிய மூன்று நாட்களும் விழுப்புரத்திலிருந்து வழக்கம் போல கிளம்பும். எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் காட்பாடிக்கு போகாது, வேலூர் கண்டோன்மெண்ட் வரைக்குமே செல்லும். இந்த காட்பாடி அப்படிங்கிறது வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிறுத்தம் தான். வேலூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து பழைய பஸ் ஸ்டாண்டோ புது பஸ் ஸ்டாண்டோ அங்கேருந்து ரொம்பவும் பக்கம்னு வைங்களேன். ஆனால் வேலூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் செல்லும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட போவது இல்லை. வேலூர் கண்டோன்மெண்ட்டில் இருந்து நம்ம நிச்சயமாக மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி முழுமையாக ரத்து செய்யப்பட்ட ரயிலாக நம்ம பார்க்கிறது ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஆறு முப்பத்தி மூணு சென்னை பீச்சில் இருந்து திருவண்ணாமலை வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயில். ஈவினிங் ஆறு மணிக்கு பீச்சில் இருந்து புறப்பட்டு அரக்கோணம் வழியாக வேலூர் வந்து திருவண்ணாமலை கண்டோன்மெண்ட் திருவண்ணாமலை வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது பத்து பன்னிரெண்டு பதினான்கு ஆகிய மூன்று நாட்களும் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயினை இந்த ட்ரெயின் தான். ரிட்டனை அங்கிருந்து கிளம்போம் இல்லையா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஆறு முப்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் திருவண்ணாமலையில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயில் தாம்பரம் வரைக்குமே இயங்கும். ஏன்னா போகும்போது பீச்சில் இருந்து கிளம்பினாலும் வரும்போதும் தாம்பரம் வரைக்குமே பீச் வந்துட்டு அரக்கோணம் வழியாக பீச் வந்துட்டு அங்கேருந்து தாம்பரம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு கிளம்பும். இந்த ரயிலானது பிப்ரவரி மாதம் பதினொன்று பதிமூணு பதினஞ்சு இந்த தேதியெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. அதிகாலை நான்கு முப்பதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் அப்படிங்கிறதையும் குறித்து வச்சுக்கோங்க. இந்த மூன்று நாட்களும் ரத்து செய்யப்படுகிறது.
ஏற்கனவே திருவண்ணாமலைக்கு பல்வேறு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இயக்கப்படக்கூடிய ரயில்கள் பொறியியல் பணிகள் காரணமாக ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிற அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கிறது. அதற்கு தகுந்தாற் போல நம்முடைய மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா இது பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.